ரெண்டாயிரத்தி எண்ணூறு விதமான கெமிக்கல்ஸ் ரசாயனங்களை உள்ளெடுக்கிறார். சில பேட்டரிகளிலே பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல், சில டாய்லெட் கிளீனர்ஸ்களிலே பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல், அறுபத்தி எட்டு ரசாயனங்கள் கட்டாயமாக புற்றுநோயை உண்டு பண்ணும் என்று உயிரோட்டம் உள்ள விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைப்பதனூடாக மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துகிறது.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் ஆனந்தம் அடைகின்றேன். முக்கியமாக இன்று எங்கள் சமூகத்திலே பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக, பொதுவாக இன்று எங்கள் சகல குடும்பங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மலட்டுத்தன்மை காணப்படுகிறது. இன்று எங்களது சமூகத்தில் எங்களுக்கு ஓரிரு ஜெனரேஷன்ஸ், ஓரிரு சந்ததிகளுக்கு முன்னிருக்கக்கூடியவர்களை எடுத்து பார்த்தால் நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஐந்து பத்து என்ற குழந்தைகள் இருந்திருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பதினாறு பத்தொன்பது குழந்தைகள் இருந்த குடும்பங்களை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் அதே நிலைமை இரண்டு ஜெனரேஷன் மாறும் போது இன்று எங்கள் குடும்பங்களில் திருமணம் முடித்து குழந்தைகள் இல்லாத ஒரு சோடியாவது இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் அல்லது இந்த மலட்டுத்தன்மையை நீக்குதல், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுத்தல் என்ற விடயங்கள் தொடர்பான மருத்துவத்துறை இன்று வித்தியாசமான ஒரு பாரிய மருத்துவத்துறையாக, பாரிய லாபமிட்ட ஒரு கூடிய ஒரு துறையாக மாறி வருகிறது. காரணம், சமூகத்திலே அதிகரித்து காணப்படக்கூடிய மலட்டுத்தன்மையாக இருக்கிறது. நாங்கள் எத்தனை பேர் இதற்கான காரணத்தை சிந்தித்தோம்? அல் அதிலே முக்கியமாக இதற்கான காரணங்களை கேட்கும் போது பலரும் சொல்லக்கூடிய விடயமாக இருப்பது உணவு பழக்க வழக்கங்கள், உணவிலே பயன்படுத்தப்படக்கூடிய ரசாயனங்கள் என்பதாக இருக்கிறது. நிச்சயமாக உணவிலே பயன்படுத்தக்கூடிய ரசாயனங்களும் உணவுப் பொருட்களும் இதற்கான ஒரு காரணியாக இருந்தாலும் அதை விட பாரிய அளவிலே தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காரணி, இதற்கான ஒரு காரணி எங்கள் சமூகத்திலே இருக்கிறது. அந்த காரணியை நாங்கள் பாராமுகமாக விட்டிருக்கிறோம். அதுதான் இன்று நாங்கள் சாதாரணம் என்று கருதக்கூடிய எங்கள் பக்கத்து கடைகளிலே விற்பனை செய்யப்படக்கூடிய புகைத்தல் பொருட்களாக, புகையிலை பொருட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. புகைத்தலை பொறுத்தவரையில் ஒரு மனிதன் புகையிலையுடைய அந்த புகையை உட்கொள்ளும் போது, உள்ளிருக்கும் போது அதோடு வரக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு விதமான கெமிக்கல்ஸ் ரசாயனங்களை உள்ளெடுக்கிறான். இதிலே பல்வேறு விதமான கெமிக்கல்ஸ் காணப்படுகிறது. சில பேட்டரிகளிலே பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல், சில டாய்லெட் கிளீனர்ஸிலே பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல், அதே போல இன்றைய விமானங்களில் கூட ஏற்றுவதற்கு தடை செய்யப்பட்ட அந்த விமானத்தை தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட உலோகத்தை அரிப்பு அரிக்கக்கூடிய அந்த அளவுக்கு பழம் பலம் வாய்ந்த கெமிக்கல்ஸ் கூட இந்த புகையில இருந்து கொண்டிருக்கிறது. அதை விட மேலதிகமாக இன்றைக்கு நாங்கள் பாதையிலே போடக்கூடிய தார் அதிகமாக இந்த புகையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான விடயங்களை அவர் சம்பூர்ணமாக உள்ளெடுக்கிறார். விசேடமாக இதிலே அறுபத்தி எட்டு வீதமான ரசாயனங்கள், அறுபத்தி எட்டு ரசாயனங்கள் கட்டாயமாக புற்றுநோயை உண்டு பண்ணும் என்று குறிப்ப வைத்தியர்களால் இன்று குறிப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான புகையை நாங்கள் உள்ளெடுக்கும் போது புகையை உள்ளெடுக்கக்கூடியவர் மிக பாரிய பாதிப்புகளுக்கு உட்படுகிறார். இதிலே புகைத்தலிலே நேரடி புகைத்தலை விட ஒரு சுற்றுச்சூழல் முறை மூலமான புகைத்தல் பாரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதை எங்கள் சமூகத்தினர் அதிகமாக தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் புகைக்கும் போது அவருக்கு அருகிலே நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் அவர் புகைப்பது ஒரு சிகரெட்டாக, அவர் புகைப்பது ஒரு பீடியாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் மாறாக அவர் வெளிவிடக்கூடிய புகையை உள்ளிருப்பதனூடாக இருபது சிகரெட்டுக்கள், இருபது பீடிகளின் பாதிப்புக்கு நாங்கள் உட்படுகிறோம். எனவே இன்று உங்கள் பாதையின் முன்னால் செல்லக்கூடிய மீன் விற்பனையாளர்கள் புகைக்கக்கூடிய புகையாக இருக்கலாம், உங்கள் வீடுகளுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கடையிலே வாங்கி அந்த கடைக்கு பின்புறமாக களவாக புகைக்கக்கூடிய புகையாக இருக்கலாம், நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாகனங்களிலே அந்த சாரதிகள் புகைக்கக்கூடிய, நடத்துனர்கள் புகைக்கக்கூடிய புகையாக இருக்கலாம். நிச்சயமாக அந்த புகையினுடைய பாதிப்பு அவர்களை விடவும் உங்களுக்கு இருபது மடங்கு அதிகமானதாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் அவதானம் செலுத்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மலட்டுத்தன்மை என்று சொல்லக்கூடிய விடயம் எங்கள் சமூகத்திலே இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் செல்லும். இந்த புகையானது, புகையிலை புகையானது ஆண்களிலே அவர்களது விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைப்பதனூடாக, உயிரோட்டம் உள்ள விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைப்பதனூடாக மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துகிறது. அதே போல பெண்களிலே அவர்களது கர்ப்பப்பை சுவரினுடைய தடிப்பத்தை, அதாவது ஒரு கருக்கட்டலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மில்லிமீட்டர் தடிப்பானதாக அந்த கர்ப்பப்பை இருக்க வேண்டும். மாறாக அந்த கர்ப்பப்பையின் தடிப்பத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக இந்த புகையிலை காணப்படுகிறது. எனவே நேரடியாக புகையிலை புகைப்பதை விட்டும் புகைப்பதை விட இன்று சுற்றுச்சூழல் முறையிலான அந்த புகைத்தல் மூலம் பாதிப்படையக்கூடியவர்கள் அதிகமாகவும் சமூகத்திலே மலட்டுத்தன்மை அதிகரித்துக் கொண்டும் செல்வதை நாங்கள் காணலாம். இன்று நான் கண்கூடாக காணக்கூடிய சில விடயங்கள் தான், வீட்டிலே தந்தை புகை பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அல்லது வீதியிலே போகக்கூடியவர்கள் பயன்படுத்துகிறார்கள், மீன் வியாபாரி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அங்கே மீன் வாங்க போகும் பெண் தனது குழந்தையையும் இடுப்பிலே சுமந்தவளாக மீனை வாங்கி கொண்டிருக்கிறார். இவ்வாறான பிரச்சனைகள் நிச்சயமாக எதிர்காலத்திலே அந்த பிள்ளைக்கு மலட்டுத்தன்மையையும் புற்றுநோயையும் உண்டாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இன்றிலிருந்தாவது அதாவது பப்ளிக் பிளேசஸ், பொது இடங்களிலே புகைத்தலுக்கு எதிரானவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இதற்காக இலங்கையிலே சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. பொது இடங்களிலே புகைத்தலுக்கு எதிராக செயல்படுவதற்கு எங்களுக்கு பொதுமகன் என்ற ரீதியிலே அதிகாரம் இருக்கிறது என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே நாங்கள் கூட்டாக பொது இடங்களிலே புகைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொது இடங்களிலே புகைப்பதை நிறுத்தும் இடத்து நிச்சயமாக எங்கள் அடுத்த சந்ததியிலே நாங்கள் மாற்றம் காணலாம். இந்த மலட்டுத்தன்மையிலிருந்து நாங்கள் விடுபடலாம். இந்த மலட்டுத்தன்மை என்ற பிரச்சனையை விட்டும் அதிகமானவர்கள் தப்பிக்கலாம் என்ற விடயத்தை இன்று உங்கள் முன்னிலையிலே வைத்து இன்னும் ஒரு காணொலியிலே சந்திக்கும் ஆவலோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.